ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோலார் BLDC ஓப்பனல் பம்போட ஒரு சின்ன அன்பாக்சிங் மற்றும் இந்த மோட்டரோட இன்டெப்த்தான ரிவ்யூ என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய BLDC மோட்டரை பற்றின வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். அதாவது ஓப்பனல் பம்பு அண்ட் போர்வெலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பம்ப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா 72 வோல்ட்டில் 1100 வாட்ஸு ஓப்பனல், அதாவது கிணத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய BLDC solar pump வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கும். இந்த மோட்டரை இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உள்ளே என்னென்ன மெட்டல்ஸ் இருக்குது, மோட்டரோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குது, குவாலிட்டி எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த மோட்டரோட ஸ்பெக்ஸ் என்ன, இது எவ்வளோ ஆழம் யூஸ் ஆகும், என்ன பேனல் இது யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பேசிக்கான எல்லா விஷயமும் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம மோட்டர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம சேனலில் நிறைய BLDC motor பற்றின வீடியோஸ்லாம் போட்டுன்னு இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் மோட்டர் தேவைன்னா நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மோட்டரோட பாக்ஸ் பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியிருக்காங்க. பிளேவுட் கட் பண்ணி தான் பேக்கிங் வந்து வருது. ஸோ கொரியரில் எந்த ஒரு டேமேஜும் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி உட் பேக்கிங் வந்து ஒரு சில மாடலுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. பெரிய பெரிய மாடல் எல்லாத்தையுமே, சின்ன மாடல் மோட்டர் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டை பாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பேக் பண்ணுவாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மோட்டர். இந்த மோட்டர் வெளியே எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மோட்டருக்கான வாரண்டி கார்டு பாக்ஸில் வரும் உங்களுக்கு. ஸோ இது என்ன மாடல், 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி வந்து இருக்குது இந்த மோட்டருக்கு, ரிப்ஸ் கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி சைட்லேருந்து அந்த வாரண்டி கார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் வாங்குற மெட்டீரியல் வாரண்டி கார்டு இல்லை அப்படின்னா பில்லு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மெட்டீரியல் வாங்கினா பில் சென்ட் பண்ணுவோம், அந்த பில்லு வந்து வச்சுக்கலாம். ஸோ அதை வச்சு 1 இயர்க்குள்ளே ஏதாச்சும் ப்ராப்ளம்னா கம்பெனி அனுப்பி மோட்டர் வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். இது BLDC motor. So maximum problem எதுவுமே வராது BLDC மோட்டரில். 3 to 4 years நீங்கள் கையை வைக்காமல் மோட்டர் வந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக லைஃப் எல்லாமே நல்லா இருக்கும். அதையும் தாண்டி ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சர்வீஸ் சைடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி ரிப்ஸ் அப்படின்ற கம்பெனிலேருந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ கொஞ்சம் டிலே ஆகும் மெட்டீரியல் போயிட்டு வரத்துக்கு. இந்த ஒரு ப்ராப்ளம் இப்போதைக்கு இருக்குது. இந்த ரிப்ஸ் கம்பெனியில் எப்போ சர்வீஸை ப்ராப்பராக எடுத்துன்னு வருவாங்கன்னு தெரியல. இப்போ வரைக்குமே சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ரெஸ்பான்ஸ் சரியாக பண்ணுறது இல்லை. நமக்கு வேறு ஆப்ஷனுமே கிடையாது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த ஒரு கம்பெனி தான் மோட்டர் வந்து சப்ளை பண்ணிக்கின்னு இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. மோட்டரில் குறை சொல்கிறதுக்குன்னு பெருசாக எதுவுமே கிடையாது. சப்போஸ் அதையும் தாண்டி கஸ்டமர் சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு சில ஃபால்ட்டு பண்ணி அதை அனுப்பணும்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். நானும் ஒரு டைம் சொல்லின்னு தான் இருக்கேன். இப்போ சர்வீஸ் ஓரளவுக்கு பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவு நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் இது பத்தலை, இன்னும் கொஞ்சம் தேவைப்படும். ஸோ இந்த வாரண்டி எடுத்து ஓரம் போட்டலாம். இந்த மோட்டருக்கான மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. Inbuilt controller brushless solar pump அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டர் கம்பெனியோட ஷீட் இது. அவங்ககிட்ட என்னென்ன மாடல் மோட்டர் இருக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து ஃபோட்டோ வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே சைனா இம்போர்ட்டட் தான் இது. ஸோ இந்த ரிப்ஸ் கம்பெனியில் இருக்க மோட்டர் எல்லாமே சைனா இம்போர்ட்டட் தான். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இந்தியாக்குள்ளே ரெடி பண்ணுறது வந்து கிடையாது. எல்லாமே சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி அவங்களோட நேம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒட்டிக்கிறாங்க. இம்போர்ட் பண்ணுறதுனா டேரெக்டாக ஏதோ ஒரு மாடல் இருக்குது அதை எடுத்தோம் அப்படின்ற மாதிரி கிடையாது. இங்கே இந்த இந்தியாவுக்குள்ளே என்னென்ன மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத சொல்லி அந்த மோட்டரை ரெடி பண்ணி வாங்குறாங்க. பட் இங்கே வந்து இதோட மேனுஃபேக்சரிங் வந்து கிடையாது. ஸோ சைனா இம்போர்ட்டட் மோட்டர் குவாலிட்டியில் குறை சொல்கிறதுக்குன்னு பெருசாக கிடையாது, நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் கொடுத்துருக்கோம், 3 வருஷமாக மோட்டர் கொடுத்துன்னு இருக்கோம். எந்த கஸ்டமர்கிட்ட பெருசாக மோட்ரு சரியில்லை அப்படின்ற மாதிரி நமக்கு ரிவ்யூ வந்து வந்தது கிடையாது. இன்னும் ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க இந்த கம்பெனியில் வாங்காதீங்க சரியில்லை அப்படின்ற மாதிரி. பெருசாக நான் பார்க்கல, ஓரளவு நல்லா தான் இருக்குது. இப்போது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஓரளவு நல்லா இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பிராண்டு தான். மோட்ரு கிடைக்கிறது வேறு எங்கேயும் கிடையாது. ஸோ இந்த மேனுவல் தூக்கி ஓரம் போட்டு இப்போ பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கூட வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில டேப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சும்மா ஃபார்மாலிட்டிக்காக கொடுக்குறாங்க, எடுத்து போட்டுடலாம், யூஸ்லெஸ். ஸோ கைஸ், இதுதான் மோட்டார். 72 வோல்ட்டு 1100 வாட்ஸ் பம்பு. இது ஓப்பன் வால்வ் பம்பு. மணிக்கு 42,000 லிட்டர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர்லேருந்து வரும். ஸோ இதுதான் அவுட்லுக் டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட் வால்வு. இது வெளியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இந்த இடம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் சொல்லுவாங்க அந்த மெட்டீரியல். இந்த நெட்டு போல்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாடல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு நெட் வந்து போட்டிருந்தாங்க. அது தண்ணியில் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஃபுல்லாக துருப்பிடிச்சி நாளைக்கு சர்வீஸ்னு வரும்போது அதை கழட்டும் போதே நெட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிடுது. அந்த மாதிரி ஃபால்ட் வரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் யூஸ் பண்ணுற நெட்டு போல்ட் எல்லாமே எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இன்லெட் வால்வு. இது இந்த வழியாக தான் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சக் பண்ணி உள்ளே இருக்கும். உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க இந்த பேக் சைடு மட்டும். ஸோ இந்த சைடு இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லெட்டு 3 இன்ச் டெலிவரி இந்த மாடல். தண்ணி ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வரும் உங்களுக்கு. இன்பில்டாக டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடும் உங்களுக்கு. இது எக்ஸ்டர்னல் டிரைவர் மாடல் வந்து கிடையாது. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஒயர் மட்டும் தான் இருக்கும், ப்ளஸ் அண்ட் மைனஸ். சோலார் பேனல்லேருந்து டேரெக்டாக எடுத்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா மோட்டர் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கு எந்த கண்ட்ரோலரும் வைக்கவும் தேவையில்லை, இது கூட வந்து வராது. இன்பில்டாக மதர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் கூட வந்து வருது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே அந்த கம்பெனி இந்த மாடலுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாடலுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எவ்வளோ தண்ணி வரும், எத்தனை வோல்ட், எத்தனை வாட்ஸ் அப்படிங்கிறதுலாம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கான மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல 36 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு வெளியில் தரக்கூடிய தண்ணியோட லிட்டர் 36,000 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுக்கும். ஸோ இது பக்கத்தில் 10ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் ஒர்க் ஆகிற ஹைட்டு மொத்தமாக 10 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஹைட் வந்து ஒர்க் ஆகும். பக்கத்தில் இருக்க வோல்டேஜ், இந்த மோட்டரோட நாமினல் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 72 வோல்ட்டு. இந்த மோட்டரோட வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1100 watts. 3 inch outlet delivery வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும். ஸோ இது எல்லாமே தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதுக்கான பேனல் கனெக்ஷன் எப்படி அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ 250 வாட்ஸ் பேனல் போகிறீங்க அப்படின்னா 6 பேனல் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் கஸ்டமர் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேனல் 540 போடுங்க ஓடுன்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் இதுலேருந்து வர தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா சீரிஸ் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி கஸ்டமருக்கு வந்து சொல்லியிருக்கும். இந்த மோட்டரோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 18,500 ரூபா வரும். இது 72 வோல்ட் மாடல். இது 72 வோல்ட்டில் 1100 வாட்ஸ். இதிலே 108 வோல்ட்டில் 1200 வாட்ஸ் இருக்குது. 72ல் 2 இன்ச் டெலிவரி இருக்குது. நிறைய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் மாடல் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவோம். ஸோ இவங்க யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 30 அடி தான் யூஸ் பண்ண போகிறாங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக வரணும், கம்மி ரேட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேனலோட வாட்ஸ்லாம் கம்மியாக போடணுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக இந்த மாடல் வந்து எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி BLDC Motors தேவைப்பட்டால் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். ரிப்ஸ் கம்பெனியில் இருக்கக்கூடிய எல்லா மாடல் மோட்டருமே வந்து பார்த்திங்கன்னா டீல் பண்ணுறோம். ஸோ என்ன மாடல் வேணாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுப்போம். ஸோ நம்ம கம்பெனியில் மெட்டீரியல் சேல்ஸ் பண்ணுறதையும் தவிர்த்து கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நமக்கு தேவை அப்படின்றதுனால கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட் என்ன இருக்குது, எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு சொல்லி இந்த மாடல் பெஸ்ட்டாக இருக்கும் எடுத்துக்கோங்க. இந்த கம்பெனி பற்றி, இந்த மோட்டரை பற்றி எல்லா டீட்டெயிலும் தெளிவாக சொல்லி தான் வந்து மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணின்னு இருக்கும். ஒரு பொருளை எடுத்து விற்கணும் அப்படின்ற காரணத்துக்காக விற்கல. இதில் என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் எல்லா வீடியோவிலும் தெளிவாக வந்து சொல்கிறேன். இது இல்லாமல் தனியாக நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்குற கஸ்டமர் எல்லாருக்குமே இந்த ரிப்ளை கொடுத்துட்டு தான் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கின்னு இருக்கும் கம்பெனி மோட்டர் எடுத்து. ஸோ கைஸ், ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு நமக்கு மார்க்கெட்டில் இருக்கிறது இந்த ஒரு கம்பெனி மோட்ரு மட்டும்தான். இது எல்லாமே சைனா இம்போர்ட்டர் தான். உங்கள் எல்லாருக்குமே தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே எதுவும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது கிடையாது, வேறு ஆப்ஷன் கிடையாது. இது ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது அப்படின்றதுனால இந்த கம்பெனி மோட்டர்ஸ் வந்து இப்போ நம்ம எடுத்து பண்ணின்னு இருக்கோம். 3 வருஷமாக பண்ணுறோம். குவாலிட்டி சைடே பெருசாக குறை சொல்கிறதுன்னு எதுவும் கிடையாது. ஒரு சில கஸ்டமர் சொல்கிறாங்க எப்படி யூஸ் பண்ணி என்ன ஃபால்ட்டு பண்ணாங்கன்னு தெரியல, பண்ணிவிட்டு ஃபால்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எடுத்து கொடுத்த எந்த கஸ்டமருக்குமே தெளிவாக வந்து சொல்லிவிடுவேன், இது இப்படி தான் யூஸ் பண்ணணும், இந்த பேனல் போடணும்னு. அவங்களும் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்க. 3 to 4 years கண்டிப்பாக லைஃப் வருது. இதுக்கு முன்னாடி மோட்டார் எடுத்து கொடுத்துன்னு இருக்க கஸ்டமர், இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண கஸ்டமரு, இல்லை நம்மள மாதிரி டீலர்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன், மோட்டார் எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நமக்கு இது சரியே இல்லைனாலும் வேறு ஆப்ஷன் வந்து கிடையாது. சப்போஸ் இந்தியாவுக்குள்ளேயோ இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இந்த மாதிரி BLDC motor வேறு ஏதாச்சும் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இதை விட நல்ல குவாலிட்டி அண்ட் நல்ல சர்வீஸ் சப்போர்ட், காஸ்ட்டு, இது மூணுத்தையும் கரெக்டாக கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக இதை விட்டுட்டு என்ன பெஸ்ட்டாக இருக்கோ அதை கண்டிப்பாக எடுத்து கஸ்டமருக்கு வந்து கொடுப்போம். இப்போதைக்கு நமக்கு வேறு வழி இல்லாததுனால இதுதான் பண்ணிக்கின்னு இருக்கும். இப்போவும் திருப்பி சொல்கிறேன், இது குவாலிட்டி சரியில்லைன்னு கிடையாது, நல்லா இருக்குது. இதனால BLDC மோட்டரே சரியில்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஒரே ஒரு ப்ராப்ளம் கம்பெனி சைட்லேருந்து சர்வீஸ் மட்டும்தான். அதுவும் நான் ஃப்யூச்சரில் வந்து நாங்களே எங்கள் சர்வீஸ் சென்டர் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளானில் தான் இருக்கும். அது இன்னும் கொஞ்ச நாளில் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவோம். ஸோ இந்த மோட்டரை பற்றியும் இந்த கம்பெனி பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்ல சொல்ல தான் எனக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து தெரிய வரும்.
ஸோ இந்த மோட்டர் வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுத்துடலாம் இன்றைக்கி. அவங்க இது இன்ஸ்டாலேஷன் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருது அப்படிங்கிறத முடிஞ்சால் நான் ஷார்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து வந்து போடுறேன். ஸோ இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணுறது கிடையாது, நம்மக்கிட்ட ஒர்க் வந்து டைட்டாக போயின்னு இன்ஸ்டாலேஷனில் பெருசாக இறங்கலை. ஸோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுன்னா ரொம்ப டைம் தேவைப்படும், ஆள் தேவைப்படுன்றதுனால இன்ஸ்டாலேஷன் பண்ணலை. இப்போ வரைக்கும் மெட்டீரியல் மட்டும் சப்ளை பண்ணுறோம். Solar panel and DC MCB, motor, wire இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துன்னு இருக்கும். இன்ஸ்டாலேஷன் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சோலார் பேனலில் 2 பேனலில் சீரிஸ் பண்ணுறோம், இல்லை 3 பேனலில் சீரிஸ் பண்ணுறீங்க, அந்த வோல்டேஜ் எடுத்துகிட்டு வந்து அப்படியே அதில் கொடுக்க போகிறீங்க இந்த இன்டர்னல் டிரைவர் மாடலுக்கு. இதுவே எக்ஸ்டர்னல் டிரைவர் மாடல் வந்துச்சு அப்படின்னா கண்ட்ரோலரில் அந்த ப்ளஸ் மைனஸை கொடுத்து அவுட்டில் வந்து 3 ஒயர் எடுத்து கொடுப்பீங்க, அவ்வளோதான். இதுதான் இந்த BLDC மோட்டரோட ஒயரிங். நீங்கள் நார்மலாக ஏசி மோட்டர் பண்ணுற மாதிரி கூட பயப்பட வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். இதில் ஷாக் அடிக்க போகிறது கிடையாது. ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுக்கணும். இங்கே அதை தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மாற்றி கொடுத்தீங்கன்னா மதர் போர்டு கம்ப்ளைண்ட் ஆகும். அதனால் ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக கொடுக்கணும். இது நான் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டேன். இந்த மாடல் 3 இன்ச் டெலிவரி, 1100 வாட்ஸு, 540ல் 2 பேனல், காசு இருந்தால் 3 பேனல் யூஸ் பண்ணலாம் இந்த மாடலுக்கு. நீங்கள் மோட்டரோட காஸ்ட்டு மட்டும் 18,500 ரூபா வரும். நிறைய, அதாவது 10,500 ரூபாலேருந்து BLDC motor வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது ஓப்பன் ஹோல் டைப்பில். ஸோ அதுலேருந்து நிறைய மாடல் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்து போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.